இந்த வில்லனை இப்படியெல்லாம் செய்ய சொல்கிறது யார்? டைரக்டரு. அவர் நல்லவரா கெட்டவரா? வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறக்காக தான் நல்லது கெட்டது இரண்டும், இன்பம் துன்பம் இரண்டும், நோய் ஆரோக்கியம் இரண்டும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வாழ்வதே ஆன்மீகம். இப்படியே படத்தை எடுத்துட்டு நான் ரிலீஸ் பண்ணால் நீங்கள் வந்து பார்த்துருவீங்களா? ஆ லூசு பாய், இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லைன்ட்டு ரெண்டே நாளாக தேட்டரை விட்டு துரத்தி விட்டுருவீங்க. ட்ரெயின் வந்து நிற்குமா? எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர், நல்ல வரையும் எந்திரிச்சு ஓரமாக போங்கன்னு சொல்லுமா? அப்படி தூக்கிட்டு போயிடும். நீங்கள் எவ்வளோ முடியுமோ இந்த உலகத்தை மாற்றுங்க. முடியலையா எல்லாம் இறைவன். வாழ்க வையகம். நண்பர்களே, இந்த உலகம் என்பது ஒரு நாடக மேடை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த டைரக்டர் இருக்க இல்லையா, டைரக்டரு டைரக்டரு அவர் தான் இறைவன். அவர் தான் டிசைன் பண்ணுறாரு. ரகுவரன் நீங்கள் வாங்க, நீங்கள் தான் வில்லன் போங்க, அப்போ ரஜினி நீங்கள் வாங்க, நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு இந்த டிசைன் பண்ணுறதே அந்த இறைவன் தாங்க. அப்போ ஒரு படத்தில் நல்ல கேரக்டர் வருது, கெட்ட கேரக்டர் வருது. எல்லா படத்துலையும் ஹீரோ இருப்பாங்க, வில்லன் இருப்பாங்க. இந்த வில்லனை இப்படியெல்லாம் செய்ய சொல்கிறது யார்? டைரக்டரு. அவர் நல்லவரா கெட்டவரா சொல்லுங்க? அவர் நல்லவரா கெட்டவரா? அவர் ஹீரோக்கு மட்டும் தான் கதை சொன்னாரா? வில்லனுக்கும் அவர் தான் கதை சொன்னார். நீ போய் திருடு, நீ அவங்க அம்மாவை கொலை பண்ணு சொன்னது யாரு? டைரக்டர் தானே. படம் முடிஞ்சோன்னே வெளியே வந்துட்டு டைரக்டர் சூப்பராக எடுத்திருக்காருன்னு சொல்கிறோமா இல்லையா? அவரை போய் யாராவது திட்டினோமா? ஓ யார் யா நீ, எதுக்கு அந்த ஹீரோ இந்த வில்லனை வில்லனை எதுக்கு உருவாக்கின அப்படின்னு கேட்டோமா? படம் சூப்பராக இருக்குது. புரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்தில் நீ நினைக்கிற மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக இருந்தால் போர் அடிக்கும். வெறும் நல்ல காரியம் மட்டும் இந்த உலகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், போர் அடிக்குங்க, வாழ்க்கையே நல்லா இருக்காதுங்க. வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறக்காக தான் நல்லது கெட்டது இரண்டும், இன்பம் துன்பம் இரண்டும், நோய் ஆரோக்கியம் இரண்டும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வாழ்வதே ஆன்மீகம். நான் ஒரு படம் எடுக்கிறேங்க. ம் அந்த படத்தில் எல்லாமே பாசிட்டிவ். காலையில் ஹீரோ எந்திரிக்கிறார், கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு நமஸ்காரம் பண்ணுறார், தியானம் பண்ணுறார், கையை உரசி கண்ணுக்கு மேலே மசாஜ் பண்ணிட்டு முதல் முதல்ல பூமாமி பூமாதேவியை தொட்டு கும்பிட்டு நேராக போய் அம்மா அப்பா காலில் விழுகிறாரு. அவங்க அம்மா அப்பா ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. போயிட்டு குளிக்கிறார், வந்து பூஜை பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் அந்த தீபத்தை காட்டுறாரு. அப்புறம் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு அம்மாட்ட அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வேலைக்கு போகிறாரு. அங்கே போய் பெரிய கம்பெனி வச்சுருக்காரு. எல்லாத்துக்கும் நல்லா சம்பளம் கொடுக்குறாரு. பிஸ்னஸ் நல்லா நடக்குது. ரோட்டில் வராரு, எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாரு, வீட்டுக்கு வராரு. இப்படியே படத்தை எடுத்துட்டு நான் ரிலீஸ் பண்ணால் நீங்கள் வந்து பார்த்துருவீங்களா? வில்லனே இல்லைங்க, சண்டையே இல்லைங்க, கெட்ட விஷயமே இல்லைங்க, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, திருடுறது, கொலை ஒன்றுமே இல்லைங்க. என்ன பண்ணுவீங்க? படத்தை பார்த்துட்டு வந்து என்ன படம் எடுத்து வச்சுருக்காங்க, ஆ லூசுப்பா, இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லைன்ட்டு ரெண்டே நாளாக தேட்டரை விட்டு துரத்தி விட்ருவீங்க. கோடிக்கணக்கான ரூபாய் லாஸ். ம் ஆமாங்க. நல்ல படத்தை எடுத்தால் யாருங்க பார்க்குறாங்க? இதை இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை திருடுறது, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது இருந்தால் போய் வா சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க பார்த்துட்டு வரமா இல்லையா? மூணு மணி நேர படத்துக்கே மசாலா தேவைப்படுற உங்களுக்கு இந்த உலகத்தில் மசாலா தேவைப்படாது. அந்த மசாலாவுக்காகத்தான் இந்த இறைவன் நல்லது கெட்டதை, நல்லவங்க கெட்டவங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். புரிந்து கொண்டு வாழ்வதுதான் ஆன்மீகம். சுந்தர்சி ஒரு பேட்டியில் சொல்றார், ஒரு மேடையில், டைரக்டர் சுந்தர்சி, அன்பே சிவம் படம் எடுத்தீங்களே ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதே மாதிரி ஏன் இன்னும் படம் எடுக்கலன்னு. அதுக்கு அவர் சொன்னார் பாருங்க, இங்கே பாருங்க, அன்பே சிவத்தை பற்றி யாராவது பேசுனா செம கடுப்பாயிருவேன் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அது ஒரு நல்ல படம் ஓகே, ஆனால் அது எனக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துச்சு, யாருமே பார்க்கல, நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு அதுலேருந்து வெளியே வந்தேன். இதே அரண்மனை ஒன்று, அரண்மனை ரெண்டு, அப்படியே மாயஜாலம் என்னமோ டப்பா டுப்பாக்கூர் அடிச்சு டாப் டூம்னு அடிச்சு லாஜிக்கே இல்லாமல் கச்சமுச்சான்னு எடுத்து வச்சா ஓடி ஓடி வந்து பார்க்குறீங்க. எனவே அரண்மனை ஒன்று, அரண்மனை ரெண்டு, அரண்மனை ஐம்பது எடுப்பேங்கிறாரு. ஆமாங்க, பார்த்திபன் எவ்வளோ நல்ல படங்களை கொடுத்துருக்காருங்க, அது ஓடினதே இல்லைங்க. கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுப்பாருங்க கான்செப்டோட, ஓடாதுங்க. அப்புறம் ஏதோ ஒரு படத்தில் நடிச்சா ஓடிடுதுங்க. ஆமாங்க, நான் நிறைய யூடியூப்பில் போட்டிருக்கேங்க, பாசிட்டிவாக அன்பு தியானம் அப்படின்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் பேசி போட்டிருப்பேன். மொத்தமாகவே ரெண்டாயிரம் பேர் தான் பார்த்துருப்பாங்க. இதே தான் கோக்கு மாக்கா ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அது பார்த்தா ஒரு ரெண்டு மில்லியன் பேர் பார்த்துருப்பாங்க.
புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ இருந்தால் கூட அதில் ஒரு மசாலா தேவைப்படுது, ஒரு சினிமா படத்தில் மசாலா தேவைப்படுது. ஆனால் வாழ்க்கையில் மட்டும் எல்லாம் அமைதியாக இருக்கணுமா? புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், இந்த உலகில் உள்ள எல்லா நல்ல காரியத்திற்கும் எல்லா கெட்ட விஷயத்திற்கும் எல்லாத்துக்கும் காரணம் இறைவன் என்று புரிந்து கொண்டு வாழ்வதுதான் ஆன்மீகம். இறைவனெல்லாம் ரொம்ப நல்லவரெல்லாம் கிடையாது, ரொம்ப கெட்டவரெல்லாம் கிடையாது. அவர் டிசைன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. நீங்கள் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிறக்காக ரயில்வே ட்ராக்கில் போய் உட்காந்துக்குங்க. ட்ரெயின் வந்து நிற்குமா? எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் நல்லவரே, எந்திரிச்சு ஓரமாக போங்கன்னு சொல்லுமா? அப்படி தூக்கிட்டு போயிடும். நீங்கள் ரொம்ப நல்லவருங்கிறதுக்காக நூறாவது மட்டும்தான் எகிரி குதிங்க. பக்கத்தில் வந்தோடனே நல்லவரே அப்படின்னு சொல்லிட்டு குஷன் போட்டால் கொடுக்கும். இந்த உலகத்தில் ஒரு தத்துவம் இயங்கிட்டு இருக்குதுங்க. அப்போ புரிஞ்சுக்கிட்டு நல்லது கெட்டதும் எல்லாம் அவன் செயல். கர்மா திர தெரப்பின்னு சொன்ன பார்த்தீங்களா? கர்மா தியரி, கர்மா தியரின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் எவ்வளோ முடியுமோ இந்த உலகத்தை மாற்றுங்க. முடியலையா எல்லாம் இறைவன். ஒருத்தர் உயிர் போகுதா காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்கிறது நமது வேலை. முயற்சி செய்து உயிர் போய்விட்டால் இறைவன் பறிச்சிட்டாரு, அவ்வளோதான். உடனே ஐயோ இறைவா நீ ரொம்ப மோசமான ஆள், உயிரை பிடுங்கிட்டேன்னு சொல்லக்கூடாது, அவ்வளோதான். இந்த தன்மை, இந்த புரிதல் தான் ஆன்மீகம். எனவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எல்லா நல்ல கா கெட்ட காரியத்திற்கும் இறைவன் தான் காரணம் என்று புரிந்து கொண்டு உங்களுக்கு இன்று இறைவன் கொடுத்த பணியை சிறப்பாக செய்வதுதான் ஆன்மீகம். ஆன்மீகவாதிகள் இதை புரிந்து கொண்டு அவர்கள் பணியை சிறப்பாக செய்வார்கள். எந்த ஒரு மன உளைச்சலும் இல்லாமல் செய்வார்கள். எதிரி எதிரியை எதிர்த்து போராடுவார்கள். ஆனால் தோற்றுவிட்டால் கவலைப்பட மாட்டார்கள், ஜெயித்து விட்டால் பெருமைப்பட மாட்டார்கள். எல்லாம் அவன் செயல் என்ற எண்ணத்தோடு வாழ்வார்கள். இதுவே ஆன்மீகம்.